அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது மற்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறந்த மாற்றத்திற்கு வித்திடுகிறது பல்வேறு வகையான டிசைன் டிசைன் தொல்லைகள் வந்தாலும் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு நான்கு நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான நம்மளுடைய சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக திரிகிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை விட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து புரத்திக் கொண்டு ஓடக்கூடிய அந்த வேலையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் இந்த கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆள் மனதில் நம்மளால் இத முடியாது இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடைய அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் தன்னுடைய பசியை வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை பூனையானது துவங்காமல் இயக்கத்தை வெளிப்படுத்துகிறது இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றில் வெளிவரவே முடியாது இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலை எழுத்து உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறு தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார் எனவே எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்ச ராசியான மீனு ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரக நிலைகள் இணைந்து ராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு நிலைகளின் சப்தம பார்வையும் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் பல பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வெற்றியிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக ஏனென்ற விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டில் உச்சம் பெறுகிறார் எனவே குடும்ப ரீதியாக எப்பேற்பட்ட டிசைன் டிசைனாக தொல்லைகள் வந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பை மிக வலுவாக பெற்றுத்தருகிறார் இந்த தருணத்தில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு தைரியஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் அவர் சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு நவ கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்ற சஞ்சரித்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்ல பல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரி தால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் சில சிரமங்கள் இருக்கும் டிசைன் தொல்லைகள் வரும் ஆனால் அவற்றை ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக கொடுப்பார் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் பல்வேறு வகையான தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு ஆனால் அவற்றை நிதானத்துடன் எதிர்கொள்ளும் போது கும்ப மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனும் உறுதிப்படுத்துகின்றன விவசாயம் சார்ந்த பணிகளில் ஜென்ம ராசியில் செவ்வாய் இருப்பதால் அவசர பட்டு நிலங்களை விற்க வேண்டாம் சொத்துக்களை விற்க வேண்டாம் அதனால் சிரமம் தான் வரும் எனவே சொத்துக்களை விற்காமல் எந்த தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்தால் நல்ல பலன் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் ராகு சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தனஸ்தானம் வலுவருகிறது இந்த நான்கு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக விலகும் அஷ்டமஸ்தானத்தில் கேது எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எனவே எதிர்மறையான எண்ணங்களும் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக மிகவும் அபரிவிதமாக உண்டு அரசியல் சார்ந்த பணிகள்ல டிசைன் டிசைனாக நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றையும் எதிர்கொண்டு மகிழ்ச்சியின் உச்சத்தில் பெறக்கூடிய வகையில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன எனவே மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசைக்காரர்கள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் கும்பராசைக்காரர்களுக்கு